வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரனும் சந்திரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்தில். சுக்கிரன், சந்திரன், ராகு இந்த மூன்று கிரகங்களுமே ஒரு ஜாதகத்துல எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஜாதகர் ஒரு சுயநலமிக்கவராகத்தான் இருப்பார். அதே சமயத்துல ஆடம்பரமான வெட்டி செலவுகளை கண்டிப்பா பண்ணுவார். ஒரு இடத்துல ஸ்டேபிளா இருக்க மாட்டார். தன்னுடைய இன்பத்துக்காக எவ்வளவு செலவு வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, மனோகாரனான சந்திரன் கூட சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்கிறது. அப்போ இந்த அமைப்பு, இந்த கிரக சேர்க்கை ஒரு எழுத்தாளருக்கு, ஒரு பாடலாசிரியருக்கு இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா வேலை செய்யும். மாறாக சாதாரண நபர்களுக்கு இந்த இணைவு இருந்துச்சுன்னா அது அவர்களை செலவு பண்ணத்தான் வைக்கும், மனப்போராட்டத்தில் குழம்ப வைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிரக சேர்க்கை வந்து அந்த பர்டிகுலர் தசாபுத்தி நடக்கும் பொழுது, இப்போ சந்திரன், சுக்கிரன், ராகு எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, இந்த மூன்று காம்பினேஷன்ல தசாபுத்தி அந்தரம் இந்த காலகட்டத்துல ஜாதகர் வந்து எவ்வளவு வசதியானவராக இருந்தாலும் சரி, செலவு அப்படிங்கிறது கண்ணை மூடிட்டு செலவு பண்ணுவார். தன்னுடைய இன்பத்துக்காக, சுகத்துக்காக எவ்வளவு செலவு பண்ண வேணாலும் தயாராக இருப்பார். அந்த செலவு வந்து ஒரு அனாவசியமான செலவு தான். பட் இருந்தாலும் அதை ஜாதகர் செய்து கொண்டே இருப்பார். யாருடைய ஆலோசனையும் அந்த காலகட்டத்தில் அவருக்கு கேட்காது. தனக்கு என்ன தோணுதோ அந்த விஷயங்களை செய்வார். அப்போ இது எந்த வயசுல வருதுன்னு பார்க்கணும். அந்த வயசை பொறுத்து நம்ம பலன் சொல்லணும். ஒரு இள வயசுல வந்துச்சுன்னா மன தடுமாற்றம் இருக்கும், எந்த ஒரு விஷயத்திலையும் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஒரு நடுத்தர வயதுல வந்தால் சபல புத்தி அதிகமாகும். ஒரு வயதான காலத்துல வந்தா உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ எந்த வயசுல இந்த கிரக சேர்க்கை இருக்குது, அந்த கிரக சேர்க்கையோட தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் பொதுவான பலன்களை சொல்ல முடியும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இயல்பாக வந்து இந்த சந்திரன் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தா கதாசிரியர்களுக்கு, பாடலாசிரியர்களுக்கு கற்பனை திறன் அதிகமாகும். இப்போ குறிப்பா ஐந்தாம் பாவத்துல சந்திரன் சுக்கிரன் ராகு ஒரு எழுத்தாளர் இருந்துச்சுன்னா அவருடைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும். ஒரு பாடலாசிரியருக்கு கவி புனையக்கூடிய ஆற்றல் அதிக அளவில் இருக்கும். காரணம் என்னன்னா, ஐந்தாம் பாவத்தோடு சம்பந்தப்பட்டு இந்த கிரக சேர்க்கை மிக அற்புதமான பலன்களை ஜாதகருக்கு வழங்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த இணைவு இருக்கிறவங்க பயணத்தை அதிகமாக விரும்புவாங்க, ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணதை விரும்புவாங்க, ஹைஃபையாக சாப்பிட்றத விரும்புவாங்க. இப்போ வர்ற அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் அதிகமாக சாப்பிட்றது இந்த கிரக சேர்க்கை இணைவு உள்ளவங்க தான்.
பணம் இல்லைனா கூட கடன் வாங்கி கூட செலவு பண்ணக்கூடிய தைரியம், துணிச்சல் இந்த கிரக சேர்க்கை ஜாதகருக்கு வழங்கும். இது முழுக்க முழுக்க ஜாதகரை அவருடைய கிரக அமைவுகளை பொறுத்து மாற்றம் தருமா, ஏற்றம் தருமா அல்லது ஏமாற்றம் தருமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். முழுக்க முழுக்க இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. மொத்தத்தில் இந்த கிரக சேர்க்கை ஜாதகருக்கு அதிகமான அசைவ உணவுகளை சாப்பிட வைக்கும், ஸ்நாக்ஸ் அதிகமாக சாப்பிட வைக்கும், ஏதோ ஒன்று அதிகமாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எப்போ அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை ரிஷபத்தில் இருக்கும் பொழுது ஜாதகர் அதிக அளவில் ஸ்நாக்ஸு, அசைவ உணவுகள் ஏதோ ஒரு நொறுக்கு தீனி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி இந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து நன்மைகளையும் தரும், பிரச்சனைகளையும் தரும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய தகவல். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தும் பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.